Friends, welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்கன்னா கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளி வாசல் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நம்ம சேனல் லக்கி புர்காஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வீடியோஸ் ரெகுலராக போட்டே இருக்கும். ஆஃபர் பீஸு எக்கச்சக்கமான பீசஸ் போட்டுட்ருக்கோம். அது போக hand purse, bridal hand bags எல்லாமே போடுறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஆஃபர் பீஸ் போட போகிறோம். எல்லாமே நல்ல ஒரு லோ ரேஞ்சில் போட போகிறோம். But quality high quality, low ரேஞ்சில் போட போகிறோம். வெறும் 490, 590 அந்த ரேஞ்ச் மட்டும்தான் இன்றைக்கி போடுறோம். 490, 550, 590 மூணே ரேஞ்சில் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் போட போகிறோம். வாங்க ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பீஸே ஒரு சூப்பரான பீஸு. ஷெல்டோஸ் ப்ராடோ கிளாத்து கோட் மாடலில் போட்டிருக்கோம். அழகாக இருக்கும். சென்டரில் மூணு பட்டன்னு ஒரு கோட் டைப்பில் போட்டிருக்காங்க. பட் ஸ்டாண்டர்ட் சைஸ் தான் வரும். ஹைட் 56, பாடி அகலம் 46 டு 48 இன்ச்சு வந்துடும். ஹைட் வந்து 56 தான். இதில் சைஸ் கேட்க வேண்டாம். 52, 54இல் வராது. 56 இன்ச்சு உள்ளவங்களும் போட்டுக்கலாம். 54, 52 உள்ளவங்களும் அடியில் ஹைட்டை ஒரு 2 இன்ச் 4 இன்ச்சு கட் பண்ணி ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரேஞ்ச் பார்த்து ஆச்சரியமாக இருக்கும். 550, 550க்கு இம்போர்ட்டடு ப்ராடோ மெட்டீரியலில் கை பஃப் ஹேண்டு போட்டு கையிலையும் ஸ்டோன் இருக்குது, இங்கேயும் ஸ்டோன் இருக்குது. நல்ல ஒரு ஃபேன்சி பீஸ் தான். 550. அடுத்தது பாருங்கள், அதுலேயே இது ஒரு ஸ்டைலு 3 ஃப்ளீட் அனார்கலி மாடலு. இதுவும் 550 தான். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 54, 54 இன்ச்சு வரும். ஸோ 56 உள்ளவங்க இது எடுத்துக்கலாம், 54 உள்ளவங்க இது எடுத்துக்கலாம். இதுவும் 550 தான். இந்த ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லை. உடனே புக் பண்ணிடுங்க. பீசஸ் கம்மியாக தான் இருக்குது. ஆஃபரில் வந்தனால இந்த ரேஞ்சு கிடைக்காது. 550க்கு இம்போர்ட்டட் ஷெல்டோஸில் ஹேண்டு பஃப் ஹேண்ட் போட்டு, ஹேண்டு நார்மல் ஸ்லீவ் போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு காமிச்சது பஃப் ஹேண்டு, இது நார்மல் ஸ்லீவு. விலை வந்து 550, 550 மட்டும்தான். இதுலேயே ஒரு ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பிளாக் ஒன்று, ஆஷும் இருக்குது. ஆஷ் வேணுங்க ஆஷும் எடுத்துக்கலாம். இதுவும் ஹைட் 54 தான். எக்ஸல் இன்ச்சு, எக்ஸல் பாடி தான். இதுவும் 550 தான். இந்த ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லை. பீசஸ் கம்மியாக இருக்குது. குயிக்காக புக் பண்ணால் உடனே கொடுத்துருவோம். விலை 550. நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு ஃபேன்சி பீஸு. இதான் மெட்டீரியலில் ஃபுல் அம்பர்லா செல்ஃப் ஒர்க்கில் போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஃப்ளார் பாருங்க, full flare. Regular use, rough யூஸ்க்கு எங்கேயும் போட்டுக்கலாம். விலையை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். 590, 590 ரூபாய்க்கு மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா சைஸஸ் 52லேருந்து 58 வரையும் இருக்குது. மூணு கலர் காமிச்சிடுறேன். விலை வந்து 590 ரூபா. கை அழகான ஒரு பஃப் ஹேண்ட் போட்டிருக்காங்க. மூணு கலர்ஸ் பாருங்க, ஒன் பை ஒன்னாக காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று பர்பிள், ஆஷ் கலர் இருக்குது, ஒயின் கலர் இருக்குது. ஸோ மூணு கலர் இருக்குது. மூணுமே ஃபேன்சி கலர் தான். ரெண்டுமே ஆஷாக இருக்குது. இன்னொரு கலர் இங்கே ஒன்று ஒயின் ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. மூணு கலர் அவைலபிள், ரெண்டு கலர் இல்லை, மூணு. ஸோ ஒயினு, கீழே விரிச்ச பர்பிள், ஆஷ், மூணுமே ஃபேன்சி தான். விலை 590, 52லேருந்து 58 வரை அவைலபிள். அடுத்தது பாருங்க, ஜீப்ரா ரீஸ்டாக் வந்துருச்சு. ஜீப்ரா ஃபர்ஸ்ட் போட்டு எல்லாமே சோல்ட் அவுட் ஆகி ரெண்டாவது வந்திருக்கு. ஜீப்ரால 52, 54, 56, 58 வரை சைஸஸ் இருக்குது. கை நார்மல் ஸ்லீவ் இருக்குது. அம்பர்லாவுக்கு விலையை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். 399, 390 ரூபாய்க்கு நல்ல ஒரு அம்பர்லா கட்டிங்கில் போட்டிருக்கோம். ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. மெரூன் இருக்குது, வயலட் இருக்குது. பஃப் ஹேண்ட்னா பஃப் ஹேண்ட் கிடைக்கும், சாதா ஹேண்ட்னா சாதா ஹேண்ட் கிடைக்கும்.
இது பஃப் ஹேண்ட் பாருங்க, 399க்கு சூப்பரான பீஸ். ரெகுலர் யூஸ்க்கு அடி செட்டில் அல்மாஸ் கிளாத் 399 தான். சான்ஸே இல்லை, உடனே புக் பண்ணிடுங்க இந்த ரேஞ்சுக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இதில் சைசஸ் இருக்கு. ஜீப்ரால 52லேருந்து 56 வரையும் இருக்கு. இது பாருங்க, ஹேண்ட் ஒர்க்கில் அல்மாஸ் கலர் 590. 590க்கு ஃபேன்சி பீஸ். 52லேருந்து 58 வரையும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. வெறும் 590 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு இம்போர்ட்டட் கிளாத்து. ஹேண்ட் அழகான ஒரு நார்மல் ஸ்லீவு. யார் வேணால் வேர் பண்ணிக்கலாம். சின்ன வயசு பெரிய வயசு கணக்கு இல்லை. ஃபுல் செமி ஸ்ட்ரைட் கட்டில் செமி அம்பர்லால போட்டிருக்காங்க. விலை 590. நெக்ஸ்ட் பாருங்க, ஜூமு. ஜூமெல்லாம் சான்ஸே இல்லை. ஃபுல் அம்பர்லா ஜூம் கிளாத். நார்மலாகவே பிளைன் எடுத்தாலும் 950, 1000 வந்துடும். இது ஜூம்லேயே செல்ஃப் லைன், ஜூம் ப்ரோ மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. விலை ஒரு 600 போட்டு கொடுத்துருந்தா 600க்கு இந்த இதுக்கு சான்ஸே இல்லை. Full umbrella, hand puff hand, hand puff hand வந்துடும். விலை 600 தான். சைஸஸ் வரையே கிடைக்கும். 52லேருந்து 58 XL size அவைலபிளாக கிடைக்கும் இதில். நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு ஃபேன்சி பீஸ். சிஒய் கிளாத்தில் சிம்பிள் 56 இன்ச் எலிஃபென்ட் பிளாக்ல போட்டிருக்காங்க. இது 450 போட்டு 450. சான்ஸே இல்லை. 450க்கு ஒரு அழகான ஒரு பட்டன் மாடல் போட்டு ஹேண்ட் பஃப் ஹேண்ட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ளீட் போட்டிருக்காங்க. வெறும் 450க்கு சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள். வேணுங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. 450. அடுத்தது பாருங்க, நிதா கிளாத்து. நிதால பிளாக் ஃபுல் அம்பர்லா 180 இன்ச்சு அம்பர்லா 52லேருந்து 58 சைஸ் அவைலபிளாக இருக்குது. கை பஃப் ஹேண்ட் போட்டிருக்கோம். வெறும் 590க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபுல் ஃபிளேர், ஃபுல் அம்பர்லா, சூப்பரான பீஸ். 52லேருந்து 58 சைஸ் அவைலபிள். அதுலேயே நிதாலேயே இன்னொரு டிசைன் செல்ஃப். செக்கு வேணுங்க செக் எடுத்துக்கலாம், லைன் வேணுங்க லைன் எடுத்துக்கலாம். 590யே போட்டு கொடுத்துருவேன். இதுவும் இந்த விலைக்கு வாய்ப்பே இல்லை. Hand puff hand, full flare, full umbrella கிடைக்கும். 590 தான் விலை. 52லேருந்து 58 சைஸ் வரையும் அவைலபிள். நெக்ஸ்ட் பாருங்க, ஹாஃப் அண்ட் ஹாஃப் 450. ஒரு பீஸ் தான் இருக்குது, அதனால் 450. நானே ஒரு 550, 600 விற்றது தான். லாஸ்ட் பீஸ் மட்டும் இருக்குது. ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடல் 450. நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு மாடலு. ஹேண்ட் ஒர்க்கில் கீழே மட்டும் ஒர்க்கு. 590 பண்ணி கொடுத்துட்றேன். 52, 54, 56 மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. கீழே ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு, அல்மாஸ் கிளாத் போட்டிருக்காங்க. கை நார்மல் ஹேண்டு. விலை 590. நெக்ஸ்ட் பாருங்க, அல்மாஸில் கலரில் பஃப் ஹேண்டு. அல்மாஸு கலரில் பஃப் ஹேண்டு, சூப்பரான பீஸு. கையில் பஃப் ஹேண்ட் வரும். இதுலேயும் கலர்ஸ் இருக்கு. இதில் கலர்ஸ் வந்து மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து 52 58 வரை இருக்குது. கலர் சூப்பரான கலருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று ப்ளூ, செகண்ட் ஒன்று இப்போ அழகான ஒரு மெரூன் கலர் போட்டிருக்கோம். தேர்ட் ஒன்று அழகான பர்பிள் கலர். மூணுமே ஒரு அழகான ஃபேன்சி கலர். இது இந்த விலைக்கு வாய்ப்பே இல்லை. 499. அல்மாஸ் நல்ல ஃபுல் அம்பர்லா ஹேண்ட் பஃப் ஹேண்டு 499. வேணுங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. அல்மாஸ் கிளாத்னா நல்லது, பியூர் அல்மாஸ். நல்ல கிளாத் சாஃப்டாக இருக்கும். ஹேண்ட் ஒன்று போட்டு காமிக்கிறேன். ஹேண்ட் வந்து ஃபுல் பஃப் ஹேண்டு, அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும் பஃப் ஹேண்டு. வெறும் 499க்கு ஃபுல் அம்பர்லால அல்மாஸ்னா சான்ஸே இல்லை. வேணுங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. மூணு கலர்ஸ் அவைலபிள்.
அடுத்தது பாருங்க, காப்பர் ஒர்க்கில் போட்டிருக்காங்க அல்மாஸில். ஸ்ட்ரெயிட் கட்டில் 590க்கு பண்ணி கொடுத்துட்றேன். 52, 54, 56 மூணு சைஸ் அவைலபிள். விலை வந்து 590. ஃபுல்லாக காப்பர் இருக்குது. அதுலேயே பிளாக் கூட இருக்குது. இதுலேயே 52, 54 அவைலபிளாக இருக்குது. 590 தான் இதுவும். நல்ல ஒரு பின்டெக்ஸ் ஹேண்ட் ஒர்க் மாடல், வெறும் 590. நெக்ஸ்ட் பாருங்க, டெனிமில் வந்துருக்கு. டெனிம் சூப்பரான பீஸு. டெனிம் கிளாத்தில் 52, 54, 56, 58 வரையும் அவைலபிளாக இருக்குது. கை அவ்வளோ அழகாக இருக்கும். 3 ஸ்லீவ் ஹேண்டு. ஹேண்டில் அழகாக கோல்டு செயின் போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ஹேண்ட் மட்டும் வேணும் தனியாக காமிக்கிறேன். அவ்வளோ fancy piece. Cloth denim cloth. Denim cloth உங்களுக்கே தெரியும், 1500, 2000 கிட்ட ஒரு டெனிம் கிளாத்தெல்லாம் நல்ல ஒரு திக்காகவே இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. வெறும் 490, 490 ரூபாய்க்கு டெனிம் கிளாத்து. அருமையான பீஸு. குயிக்காக புக் பண்ணிக்கலாம், பீஸ் கம்மியாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், ஹார்டின் மாடல். ஒன்லி 52 மட்டும் அவைலபிள். வெறும் 590. சான்ஸே இல்லை. இவ்வளோ ஹேண்ட் ஒர்க் போட்டு 590 ரூபாய்க்கு அல்மாஸில் வெறும் 590க்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து லோ ரேஞ்சில் சூப்பரான பீஸு லோ ரேஞ்சில் பார்த்துருக்கோம். எங்குமே இந்த விலைக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. 399லேருந்து வெறும் 590 ரூபாய்க்குள்ளேயே முடிச்சிட்டோம். அதுலேயே இவ்வளோ கலெக்ஷன், அது நம்ம கடை மட்டும்தான். இன்ஷா அல்லாஹ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பீசஸ் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் ஃபேன்சி பீஸ் பார்ப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது Lucky Burkas Kovai.